ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Dude படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது keerthiswaran. Pradeep Ranganathan, Mamitha Baiju, Neha Shetty, Sarathkumar, Hridhu Haroon, Rohini, Aishwarya Sharma, Dravid செல்வம்னு பல பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. keerthiswaran இயக்குற முதல் படம் இதுதான். இவர் sudha konguraவோட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். agan நடிச்சிருக்க pradeep அவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட வெட்டிங்கில் போய் பிரச்சனை பண்ணுறாரு. பிரேக்கப்கான காரணத்தை கேட்டு தான் பிரச்சனையே நடக்கும். ஆனால் ஒரு பொண்ணு நோன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவரோட லைஃபே ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். இப்போ குரலாக நடிச்சிருக்க மமிதா பைஜுவை காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கசின்ஸாக இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே ஒன்றா தான் இருந்திருப்பாங்க. குரலோட அப்பாவா இருக்காரு அதியமான் அழகப்பனா நடிச்சிருக்க சரத்குமார். இவர் ஒரு பவர்ஃபுல்லான மினிஸ்டரா இருக்காரு. இவர் அகனுக்கு மாமாவும் கூட. அகனும் குரலும் சேர்ந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை நடத்துறாங்க. குரலுக்கு அகனை ரொம்ப பிடிச்சு போகவே ப்ரப்போஸ் பண்றாங்க. ஆனா அவர் இந்த ப்ரப்போசலை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதனால குரல் ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் இவர் குரலை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதனால தன்னோட லவ்வை பத்தி அதியமான் கிட்ட சொல்றாரு. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட அதியமானும் பெரிய லெவல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்றதுக்காக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்றாரு. அப்பதான் குரல் ஏற்கனவே வேற ஒரு காஸ்ட்டை சேர்ந்த ஒரு பையனை லவ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அப்பதான் அதியமான் ஜாதி வெறி பிடிச்சவர்னும் இதனால தன்னோட தங்கச்சியையே கொலை பண்ணிருக்காருன்னு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. பிரதீப் ரங்கநாதனோட ஆக்டிங் சூப்பர்பா இருந்ததுன்னே சொல்லலாம். லவ் டுடே, டிராகன்னு தொடர்ந்து ஹிட் படங்களை கொடுத்த பிரதீப்க்கு இந்த படமும் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். இவரோட காமெடியா இருக்கட்டும், கவுண்டர் அடிக்கிறதா இருக்கட்டும், எமோஷனல் சீன்ஸா இருக்கட்டும், எல்லாமே எக்ஸலண்ட்டாக நடிச்சிருந்தாரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொமான்ஸ், காமெடி, சேட் போர்ஷன்ஸ்னு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நிறைய சுச்சுவேஷன்ஸை கண்டிப்பாக ஆடியன்ஸால் நல்லாவே ரிலேட் பண்ணிக்க முடியும். செகண்ட் ஹாஃப்ல நிறைய ட்விஸ்டோட எடுத்துட்டு போயிருக்காங்க. முக்கியமாக சரத்குமாரோட ஆக்டிங் தான் செகண்ட் ஹாஃப்ல அட்டகாசமாக இருந்தது. ஒரு சில சென்சிட்டிவான விஷயங்களை ரொம்ப போல்டாகவும் படத்தில் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். காஸ்ட் டிவிஷன்ஸ், ஹானர் கில்லிங், ஆணாதிக்கம்னு நிறைய விஷயங்களை இதில் சேர்த்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி யூஸ் பண்ண டயலாக்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருந்தது.
இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்கிறது சாய் அபயங்கர். இவரோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் எல்லாமே நல்லா செட் ஆயிருந்தது. இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டே சினிமாட்டோகிராஃபி தான். ஆக்ஷன் சீன்ஸாக இருக்கட்டும், சாங்கோட கொரியோகிராஃபிக்குன்னு எல்லாத்துக்குமே கேமரா ஒர்க் சூப்பராக இருந்தது. விஷுவல்ஸும் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. எடிட்டிங்கும் கிறிஸ்ப் அண்ட் ஷார்ப்பாக பண்ணியிருக்காங்க. பிரதீப்போட ஆக்டிங், காமெடி சீக்வன்ஸ், ஆக்ஷன் சீனுன்னு எல்லாமே அட்டகாசமாக இருக்கிறது தான் இந்த டியூட். ஸோ மறக்காமல் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.